இப்போ போர்டில் பார்த்தீங்கன்னா என்ன எழுதியிருக்கோம்? வாய்ஸ். வாய்ஸ்ன்றது குரல். ரெண்டு குரல் இருக்குது, ஒன்று ஆண் குரல், ஒன்று பெண் குரல். மேல் வாய்ஸ், ஃபீமேல் வாய்ஸ்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஒன்று வந்து ஃபாதர், இன்னொன்று மதர். சரிங்களா? இல்லைன்னா பிரதர், இல்லைன்னா சிஸ்டர். சில நேரங்களில் எல்டர் பிரதர் வந்து சிஸ்டர் தங்கச்சிக்கிட்ட ஒன்று சொல்லுவார், சரின்ட்டு ஃபீமேல் தங்கச்சி சரின்னு கேட்டு போயிடுவாங்க. சில நேரத்தில் அக்கா தம்பிகிட்ட சொல்லுவாங்க, அக்கா சொல்கிறத தம்பி கேட்டு போயிடுவார். ஸோ it's வைசி வர்சா அப்படி ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ ஒன்று வந்து மேல் வாய்ஸ், இன்னொன்று ஃபீமேல் வாய்ஸ். இப்போ ஃபாதர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அப்பா தான் ஆக்டிவாக இருக்கார் உழைக்கிறதுக்கு, அம்மாவும் ஆக்டிவாக இருக்காங்க, but she is at home. But இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த பேரிட்டி கிடையாது. பேரிட்டினா பாகுபாடு, ரெண்டு பேருமே ஃபாதரும் உழைச்சாகணும் மதரும் உழைச்சாகணும். அந்த நிலமையில நம்ம இன்றைக்கி போயிட்டுருக்கோம். பட் எனிவே மோஸ்ட் ஆக்டிவாக இருக்கிறது ஃபாதர், ஓரளவுக்கு பேசிவாக இருக்கிறது மதர். இப்போது இங்கே எடுத்துக்கங்க, நான் என்ன பண்ணுறேன்? I teach. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? You are thought. உங்களுக்கு நடத்துகிறோம், நீங்கள் அமைதியாக கேட்டுட்ருக்கீங்க. ஸோ டீச்சர்ஸ் வந்து ஆக்டிவ், ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிளாஸ் நடத்தும்போது பேசிவ். மற்ற நேரத்தில் என்னவா இருக்காங்க students? They are active, teachers are passive. It's vice versa, other way round. இப்போ நாம் இன்றைக்கி அந்த Active வாய்ஸ்னோட டெஃபினிஷன் பார்க்க போகிறோம், Passive வாய்ஸ்னோட டெஃபினிஷன் பார்க்க போகிறோம். ஆக்டிவ்னா ஸ்ட்ரெயிட்டாகவே இந்த மீனிங் எடுத்துக்கலாம். ஆக்டிவ்னா சுறுசுறுப்பு. சில குழந்தைங்க பார்த்திங்கன்னா இயல்பாகவே சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இப்போ ஒரு குழந்தை சுறுசுறுப்பாக இருக்காருன்னா this child is active. அந்த குழந்தை சுறுசுறுப்பாக இருக்குது, that child is active. சில குழந்தைங்க அமைதியாக சாந்தமாக இருப்பாங்க. இந்த குழந்தை பேசிவாக இருக்குது, this child is passive. சரிங்களா? இப்போ ஒரு சிலர் ஸ்மோக் பண்ணலாம். அவர் ஸ்மோக் பண்ணுறவர் யார்? ஆக்டிவ். நாம் அந்த புகையை வாங்கிக்கிறோம், நாம் யார்? பேசிவ். ஸோ சொல்லுவாங்க passive smokers can also be affected or could also be affected. So அந்த வேர்டுக்கு எக்ஸாக்ட் மீனிங் எடுத்துட்டோன்னா எதுக்கு இவ்வளோ எக்ஸாம்பிள் நாம் சொல்லிகிட்ருக்கோம் இன்னைக்கு காலையிலன்னா, எந்த ஒரு சுச்சுவேஷனும் நம்ம அதாவது அந்த யூட்டிலிட்டியை பார்க்கணும், அந்த யூசேஜை பார்க்கணும். தமிழில் பேசும்போது மைண்டில் நீங்கள் அதை டிரான்ஸ்லேட் பண்ணுன்றதுக்காக தான் இவ்வளோ எக்ஸாம்பிள் சொல்லிகிட்ருக்கோம். டீச்சர் சொல்கிறோம், ஸ்டூடெண்ட் சொல்கிறோம், father, mother, brother, sister, even smoker அது கூட சொல்கிறோம். எதுக்குன்னா உங்களுக்கு யார் ஆக்ஷன் செய்கிறாங்க, யார் வாங்கிக்கிறாங்க, யார் வாங்கிக்கிறாங்க, அப்போது Passive voice வந்துடும். அந்த மைண்டில் செட் ஆகிறதுக்காக தான் அதில் சொல்லிகிட்ருக்கோம். இப்போ நம்ம இந்த Active வாய்ஸ்னுடைய டெஃபினேஷன் எழுதிக்கலாம். What is an active voice?
ஏவின்னு போட்டுடலாம், Active voice. அதுக்கு முன்னாடி டூனா செய்யுங்க, டூவர்னா செய்பவர். இப்போது டீச், ஐ டீச்னா நான் கற்பிக்கிறேன், கற்றுத்தரதுண்டு. அந்த டீச்சில் இஆர் போட்டால் நவுனாக மாறிடும். அந்த டூனா செய் செய்யுங்க, டூவில் இஆர் போட்டால் டூவர்னா செய்பவர்னு ஆகிடும். இப்போ பாருங்கள், அதை வச்சு when the doer of an action comes as the subject in a sentence, comma, it is active voice. When the doer of an action comes as a subject in a sentence, it is active voice. Simple definition. இது போதுமானது. நம்ம ஸ்போக்கனுக்கு இது போதும். சில புக்ஸில் வேறு மாதிரி கூட டெஃபினேஷன் இருக்கலாம், பட் இது ஸ்போக்கனுக்கு இது போதுன்றனால இந்த மாதிரி சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இதை நோட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணாலே ஈஸியாக பேசிடலாம். அடுத்தது Passive voice. ஏற்கனவே பேசிவ்க்கு என்ன சொன்னோம்? ரிசீவர். இப்போது எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, I give, இந்த ரைட் ஹேண்ட் கொடுக்குது, I give X, இந்த ரைட் ஹேண்ட் வந்து எக்ஸ்னு வச்சுக்கலாம். இந்த கை வாங்கிக்கிறார். இப்போது ஒய் இவர், ஐ ஆம் கிவன். எக்ஸாம்பிள் மாதிரி சொல்கிறோம். இந்த ஹேண்ட் வந்து பணம் வச்சுருக்கோம், இது வந்து எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க கேரக்டர். லெஃப்ட் ஹேண்ட் வந்து ஒய்ன்னு வச்சுக்கோங்க. எக்ஸு கொடுக்குறார், ஒய் வாங்கிக்கிறார். எக்ஸு கொடுக்குறவர் என்ன சொல்கிறார்? அவர் தான் ஆக்ஷன் செய்கிறார், அதனால தான் டூவர். ஸோ I give இல்லையா, இதுதான் கிவர். இவர் வந்து வாங்கிக்கிறார், ரிசீவர். இப்போ இவர் என்ன சொல்வார் இங்கிலீஷில்? எனக்கு தராங்க. இது இங்கிலீஷில் ஐ கிவ்க்கு நான் தரேன், இங்கிலீஷில் இதுக்கு வந்து passive voice I am given, எனக்கு தராங்க, நான் கொடுக்கப்படுகிறேன் அப்படி வரும். அதுக்கு முன்னாடி இப்படி கூட எழுதிக்கலாம், நீங்கள் பிரித்து எழுதிக்கலாம். இது வந்து Active voice, இது வந்து Passive voice. Active voice வந்து ரைட் ஹேண்ட், Passive voice வந்து லெஃப்ட் ஹேண்ட். இதுக்கு என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த செல்ஃபோன் இந்த டவர்லாம் இருக்குது பாருங்கள், இந்த செல்ஃபோன் டவர் என்ன பண்ணுது நமக்கு? டவர், பவர், டுவர்னு வச்சுக்கலாம். நிறையா நம்ம பார்க்குறோம், எல்லா ஊர்லேயும் இருக்குது. செல்ஃபோன் டவர் என்ன பண்ணிகிட்ருக்கு? டிரான்ஸ்மிட்டர், அதாவது சிக்னல் கொடுத்துக்கிட்டே இருக்குது, டிரான்ஸ்மிட்டராக இருக்குது. என்னவா இருக்குது? டிரான்ஸ்மிட்டர், சிக்னல் கொடுத்துக்கிட்டே இருக்குது. மொபைல் ஃபோன் என்ன பண்ணுது? இது வந்து ரிசீவர். மொபைல் என்ன பண்ணுது? இது வந்து மொபைல்னு போட்டுக்கலாம் அந்த side, MOBILE, mobile or receiver. So இந்த சிக்னல் கொடுக்குது, யாருக்கு போகுதோ அவங்க ரிசீவ் பண்ணுறாங்கன்னு மைண்டில் வச்சுக்கலாம். அந்த ரிசீவர் வந்து Passive voice. இதை எழுதிக்கிட்டீங்களா? Again we repeat, active voice வந்து right hand, cellphone tower, power, doer, டிரான்ஸ்மிட்டர்னு easy ரிமெம்பரன்ஸுக்கு இதெல்லாம் சொல்லித்தரோம். லெஃப்ட் ஹேண்ட் வந்து மொபைல் ஃபோன், ரிசீவர். சரிங்களா? இது வந்து passive voice. What is a passive voice? What is a passive voice? ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அந்த ரிசீவர். சரிங்களா? In a sentence, comma, if the thing acted upon, that is object of a or of an active voice, அதாவது சப்ஜெக்ட், வேர்பு, ஆப்ஜெக்ட், இது வந்து ஆக்டிவ் வாய்ஸ்னுடைய சென்டென்ஸ் அமைப்பு. இந்த ஆக்டிவ் வாய்ஸில் வர ஆப்ஜெக்ட் வந்து பாசிவ் வாய்ஸில் சப்ஜெக்டாக வந்துடும். இது வந்து சப்ஜெக்ட் வந்து இங்கே பாசிவ் வாய்ஸில் ஆப்ஜெக்டாக போயிடும். ஆக்டிவ் வாய்ஸில் சப்ஜெக்ட்டு, வேர்பு. பொதுவாக வாக்கியம் அமைக்கிறதுக்கு மூணு வேணும், சப்ஜெக்ட், வேர்ப், ஆப்ஜெக்ட். அதான் சப்ஜெக்ட், வேர்ப், ஆப்ஜெக்ட்னு போட்டிருக்கோம். In a sentence if the thing acted upon, அதாவது ஆக்டிவ் வாய்ஸ்னுடைய ஆப்ஜெக்ட் பாசிவ் வாய்ஸில் சப்ஜெக்டாக வரும்.